திமுக, நாம் தமிழர் கட்சி, இதை பத்தி உங்க கருத்துங்கய்யா?
என்னுடைய கருத்து என்னன்னா, மற்ற கட்சிகள்லாம் மற்ற அரசியல் கட்சிகள்லாம் போட்டி விடல. Dmk வந்து ஏற்கனவே ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டாவது 46 வேட்பாளர், அதாவது 13 கட்சி வேட்பாளர்கள் சுயேட்சையாகவும் மற்ற கட்சிகள் வந்து சுயேட்சையாக நிற்கிறாங்க. அதுக்கு மாற்றா வந்து சீமான் வந்து நாம் தமிழர் கட்சியில் அம்மாவை நிற்க வச்சிருக்காங்க. அதனால இது வந்து மக்கள் மத்தியில் ஒரு மாற்றம் வரும்னு எதிர்பார்க்குறாங்க. அது வந்தால் நல்லாயிருக்கும்.
மாற்றம் வர்றதை எதிர்பார்க்குறாங்க மக்கள்.
பெரும்பாலும் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் Dmk சார்பில் ரொம்ப அதிகமாக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒரு வகையில் ஒரு மக்கள் மத்தியில் ஒரு இதாக போயிட்டுருக்கு. மற்றபடி நாம் தமிழர் கட்சி அவர் சீமான் வந்து பெரியார் முன்னிலையே நல்லா பேசிகிட்டு இருக்கிறாரு. அது ஒரு பெரிய ஒரு எழுச்சியாக இருக்குது.
அவர் பேசுற கருத்து, சீமான் அவர்கள் பேசுற கருத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, அவர் வந்து பேசுறதான் பேசுறாரு, பெரியார் பேசுனதான் பேசுறாரு, அவரா பேசுறாரு. ஆனா இந்த இங்க வந்து ஈரோடுல மக்கள் வந்து யாரும் எதிர்ப்புன்றது இல்லை. ஆனா சரியா,
அதாவது சரியா தப்பா அது ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் என்னங்கிறாருன்னா, பெரியார் வந்து நல்லவர் தான், ஆனால் வந்து அவர் என்ன எழுதியிருக்கிறாரு அப்படிங்கிறத பற்றி தான் அவர் வந்து மக்களிடத்துல பேசிட்டு வர்றாரு.
அதாவது அவர் எழுதுனதுதான் இவர் சொல்றாரு,
ஆனால் ஆமாம், ஆனால் அவர் வந்து அவராக பார்த்து கற்பனையாக வந்து சொல்லலை.
கற்பனையா சொல்றாங்க.
ஆமாம், என்ன அவர் எழுதியிருக்கிறாரோ புக்கில் அவர் என்ன மக்கள் அவர் இருக்கும்போது என்ன மக்களிடத்துல என்ன பேசியிருக்கிறாரு, எழுதியிருக்கிறாரு, அந்த கருத்து தான் அவர் சொல்கிறாரு ஒழிய பின்ன அவரே வந்து தன்னுடைய கற்பனையை எதுவுமே சொல்லலை. இதை வந்து மற்ற கட்சிக்காரங்க சாதகமாக எடுத்துக்கிட்டு பேசிகிட்டு இருக்காங்க.
அவங்க சாதகமா இருக்கு.
அது வந்து எனக்கு முரண்பாடு இல்லை. <laughs> ம், ஓகே.
நன்றி நன்றி.
வேற வழியே இல்லை. சரியா? வீட்டில் அவர்கிட்ட சொல்லுங்க. நகர் நகர். அண்ணா வணக்கம். உங்களோட அன்பு வாழ்த்துக்களோட களத்தில் நிற்கிறோம். வெள்ளை வைக்கிறது உங்கள் கடமை. மைக்கு மறந்துடாதீங்க. அண்ணா சீமான் சாயந்தரம் வராரு கிருஷ்ணா திரையரங்குக்கு. பணி முடிஞ்சதுன்னா வாங்க. நன்றிங்க. ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு உங்களோட அன்புக்கு வாழ்த்துக்கு நன்றி. வரட்டுங்களா அக்கா? உங்களோட அன்பும் வாழ்த்தும் வேணும், வாக்கும் வேணும். வேற வழியே இல்லைங்கக்கா. போயிட்டு வரேங்க. அண்ணங்கிட்டே சொல்லுங்க. அண்ணா ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னா. மைக் சின்னம், செந்தமிழன் சீமானுடைய வெற்றி சின்னம். இந்த பகுதியாக இருந்து இன்னைக்கு சாயந்தரம் கிருஷ்ணா திரையரங்கில் பேசுறாரு. வாங்க. சரிங்களா அண்ணா? வணக்கம். உங்களோட அன்பும் வாழ்த்துக்கள் வேணும், ஒரு வாய்ப்பு கொடுங்க. சரி அண்ணாட்டி சொல்லுங்க.
தம்பி போட்டு விடுங்க மைக்கு, மற்றவங்களுக்கு சொல்லுங்க. சரியா? வரேன் தம்பி. வணக்கங்கண்ணே. வணக்கம். ஒரு தடவை இந்த அதிகாரத்தை கொடுங்க, ஒரு வேலை செஞ்சிடலாம். சரிங்களா? வரேங்கண்ணே. கண்ணு இங்கே கடைக்கு வந்துருக்கு, எங்கே இறங்கணும்? வாடா வாடா. தம்பி வணக்கம். உங்களை தொந்தரவு பண்ணல, மைக் சின்னத்துக்கு வாக்கு செலுத்திடுங்க. நண்பர்கள் உறவுகள் எல்லாத்தையும் சொல்லிடுங்க. வரட்டுங்களா? இல்லை உள்ள போவேணா கண்ணு. எல்லாத்துக்கும் வணக்கம். தொந்தரவு பண்ணல. மைக் சின்னம் நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் நான் அந்த களத்தில் நிற்கிறேங்கன்னு ஒரு வாய்ப்பு கொடுத்து வெளில வைங்க. ஒரு மாற்றம் வேணும் தான் நிற்கிறேன் கண்ணு. ஒரு வாய்ப்பு கொடுங்கண்ணா. ரொம்ப நன்றி அண்ணா. நன்றி நன்றி. ஏன்னா இப்படிப்பட்ட அன்போட வாழ்த்தோடு நிற்கும் போது ஒரு நம்பிக்கை இருக்குங்க பார்த்தீங்களா? செல்லுற இடம் எல்லாம் ஒரு வரவேற்று சொல்கிறாங்க. கண்டிப்பாக நானும் அந்த அளவுக்கு வந்து உறுதியோட அந்த மண்ணில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவேன்னு தான் நிற்கிறேன். சரிங்க, எப்போ நான் நாளைக்கு வரேங்க. சரி, போயிட்டு வரேங்க. போட்டு விடுங்க மைக் சின்னத்துக்கு ஒரு ஓட்டை. சரிங்களா? மைக் சின்னம் முதல்ல கொடுத்துட்டாங்கடா. சரி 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 வரேங்க்கா. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு வேண்டாம், வண்டியில் தான் இருக்குது. அண்ணா மைக்கு மீண்டும் மைக் வேண்டும், மைக் கண்டிப்பாக போட்டுருங்க. சரிங்களா? ஏன் வேணாம் வேணாம். அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களா அண்ணா? உங்களோட அன்பும் வாழ்த்துக்களும் வேணும், ஒரு மாற்றம் வேணும், நம்ம தொழில் நம்ம காப்பாற்றப்படணும், இந்த மண்ணில் நம்ம நிம்மதியாக வாழணும். ஒரு வாய்ப்பு கொடுங்க. சரிங்களா? வரேங்க அண்ணா, ஒரு வாய்ப்பு கொடுங்க அண்ணா. வரேங்க அண்ணா. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்காங்க. உங்க கேலண்டர் தான் இருக்கு.
சரி, ரொம்ப மகிழ்ச்சி. மகிழ்ச்சிங்கண்ணா. மற்ற உறவுகள் நண்பர்களுக்கு சொல்லி உறுதிப்படுத்துங்க. ஒரு வெற்றி கிடைச்சிட்டா போதும், பெரிய மாற்றம். இதுக்கப்புறம் இதை தாண்டி வேற அரசியல் செய்ய முடியாங்க நிலை இருக்குங்க. அப்படிங்களா? சரி சரி சரி. தேவி அக்கா அதெல்லாம் மகிழ்ச்சி. நன்றிங்கண்ணா, நன்றி. தம்பி அண்ணா மைக்குண்ணா கண்ணு, மைக் சின்னத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க கண்ணு. கண்ணு வணக்கம்டா. மைக் சின்ன ஒரு வாய்ப்பு கொடுங்க. தம்பி நல்லா இருக்கியா சாமி? போட்டு விடு மைக்குக்கு, அப்பா அம்மாட்ட சொல்லு. கண்ணு வணக்கம்டா. சரியா? ஒரு வாய்ப்பு கொடுங்க. இந்த தொழிலெலாம் காப்பாற்றப்படணும் நம்ம இந்த
நல்லா இருக்கிறோம், ஒரு குறையும் இல்லை.
ஜெயிச்சு பகுதிக்கு நல்லது பண்ணுங்க, புரியுதா?
உறுதியாப்பா, உறுதியாப்பா. அதுக்கு தான் நான் ஆசிரியர் தான் வேலை பார்த்தேன். ஏன் வந்திருக்கேன்?
வீடு இல்லை, வீடு தோறாத போங்க.
ஆ முடியும்.
ரோடு போடுறதை பற்றி பேசுங்க.
ஆமாப்பா, சாக்கடை பற்றி பேசுகிறேன்.
10 வருஷம் போடுறேன்னு போடுறதை பற்றி போடாத விட்டுட்டாங்க, அதுக்காக சொல்லுங்கள்.
ம் சரி. ஆ சரிப்பா, சரி.
ஓகேவா?
ரொம்ப நன்றிங்க.
சரி, ரைட் ரைட்.
உங்களோட அன்புக்கும் அந்த அக்கறைக்கும் ரொம்ப நன்றிங்கப்பா.
சரிம்மா, சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
உறுதியாக நான் செய்வேன், உறுதியாக நான் செய்வேன்ப்பா.
அதை செஞ்சு கொடுங்க.
அந்த நம்பிக்கையும் உங்கள் மகள் கொடுக்குறேன். சரிங்களா?
சரி சரி.
நீங்கள் இந்த பகுதியாக இருந்தால் அண்ணன் சீமான் அவர்கள் கிருஷ்ணா திரையங்களும் சாயந்தரம் பேசுகிறாரு.
ம் சரி சரி, எனக்கு பக்கம் தானே.
வாங்க, பக்கமாக இருந்தா. ஆ போயிட்டு வாங்க. ஆ வா, பக்கம்.
உறுதியா வாங்க ஐயா.
சரிம்மா.
இந்த தம்பி
அண்ணே வணக்கம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து வரேங்க. அக்கா தான் வேட்பாளர்.
ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு வீட்லேயும் சொல்லுங்கள். சரியா? போயிட்டு வரட்டுங்களா? வணக்கங்க தம்பி, பார்த்து உட்காருங்க.
வாங்கிட்டீங்களா?
நான் ஒரு வாய்ப்பு கொடுங்க. உங்களோட அன்போட வாழ்த்துக்களோட எல்லாத்துடைய ஒரு வரவேற்போட தான் நான் இங்கே நிற்கிறேன். ஒரு மாற்றம் வேணும்னு. மாரப்பள்ளின்னா உள்ள கோழிப்பண்ணை இருக்குங்களா முன்னாடி, அது பக்கத்துலேயே தானே. வந்திருக்கீங்களா? வணக்கங்க. மைக் சின்னத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கண்ணு. கண்ணு வணக்கம். நான் தான். நல்லா இருக்கீங்களா? நான் எப்போ நீண்ட காலமாச்சு. நாங்கள் ஆசிரியரை வேலை பார்க்கும்போது இங்கே தான் வந்து பள்ளி குழந்தைங்களுக்கு பொருள் வாங்குவோம். ரெண்டு நவரசத்துலேருந்து வருவோம். இப்போ காலம் வந்து என்னை அரசியல் களத்தில் நிறுத்தியிருக்கு. ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் நீங்கள். ஆ சரி சரி, வரேங்க. இங்கே இதெல்லாம் ஒரே கடை தான் நினைக்கிறேன். பார்த்துக்கண்ணு, கவனமாக வாங்க. அண்ணா அண்ணா வணக்கம். தொந்தரவு பண்ணலை. நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் அனுக்கிறேன். உங்களுக்கு தெரியும், 10 எப்போ ஒரு 2010 காலகட்டங்களில் 15ல் இங்கே வந்து பொருள் வாங்குவோம் குழந்தைகளுக்கு நவரசத்தில் ரேணுகா மேடமோட வந்து. ஆனால் இன்றைக்கி என்னை அரசியல் களத்தில் நிறுத்தியிருக்கு. இது தேவையாக இருக்குது. ஒரு வாய்ப்பு கொடுங்கண்ணா. மற்ற எல்லா.